Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு புதுவிதமான ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தாங்க. சாதாரண ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற இடத்துல ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரைக்காக 1/2 கிலோ மீன் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி முழுசாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நான் வரைச்சி வச்சுருக்கேங்க. அப்படின்னா தான் நமக்கு மசாலா பரட்டும் போதெல்லாம் அதெல்லாம் உள்ளக்க இறங்கி ஃப்ரை ஆகி வரும்போது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் இந்த பாத்திரத்தில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் நான் சேர்த்துக்கிறேங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், உரப்புக்காக மிளகாப்பொடி 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர், உப்பு தேவையான அளவுங்க, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு ஹாஃப் சைஸ் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ முதல்ல நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நான் தண்ணி தெளிச்சிக்கிறேங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம அந்த ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இந்த வரைச்சதுக்கு இடையிலெல்லாம் இந்த மாதிரி மசாலா அப்ளை பண்ணி கொடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நான் எல்லா மீனையும் மசாலா அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. நான் இப்போ எல்லா மீன்லையுமே நல்லா மசாலா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் பொரிக்கிறதுக்கு ஏற்கனவே எண்ணெய் சூடாக்கி தாங்க நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த மீனை சேர்த்துக்கலாம். போட்ட உடனே திருப்ப வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம இதை திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருப்பி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு துண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கு மேலே இந்த மீனை வைங்களேன். இதுலேயும் அதே மாதிரி தாங்க.
இந்த கருவேப்பிலை அந்த எண்ணெயில் முறிஞ்சி அந்த மீன் வாசனையோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ முன்னாடி மாதிரி இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நான் எடுத்துக்கிறேன். பாருங்களேன், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்ணுன்னு தோணுது. இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மாதிரிக்காவே இந்த ஃபிஷ் ஃப்ரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூபெரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.